இந்திய வெளிவிவகார அமைச்சர் jaishankar இன்றைய தினம் இலங்கைக்கு வந்து ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர், தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவரை கூட்டாக சந்தித்தார். இந்த சந்திப்புகளில் பேசப்பட்ட விடயங்களில் மிக முக்கியமானவை பொருளாதார நலன் சார்ந்த, ஒத்துழைப்பு சார்ந்த, இந்தியாவின் முதலீடுகள் சார்ந்த விடயங்கள். ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ போன்றவர்களை சந்தித்ததன் பின்னர் தான் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளை சந்தித்து பேசுகின்றார். ஆகவே தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் பேசுகின்ற விடயத்தினை ஜனாதிபதிக்கோ அல்லது அரசாங்கத்திற்கோ தெரிவிப்பார் என்ற அடிப்படைகள் கிடையாது. அவர் வெளிவிவகார அமைச்சர் போன்ற அரச தரப்பினரை முதலில் சந்தித்து விட்டார். அதன் பின்னர் இலங்கை வந்த வெளிவிவகார அமைச்சர் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சி தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் உட்பட்ட ஐந்து பேர் கொண்ட தூதுக்குழு இன்றைய தினம் இலங்கை வருகை தந்தது. இலங்கை வருகை தந்து ஜனாதிபதி ranil wickremesingheவை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். ranil wickremesingheவுடன் சாகல ரட்நாயக்கா, வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி போன்றோர் உடன் இருந்தார்கள். இந்த சந்திப்பின் பொழுது மிக முக்கியமாக இலங்கையும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்புகள், அதே போன்று மின்சாரம், எரிசக்தி இணைப்புகள், துறைமுக உட்கட்டமைப்பு, விமான போக்குவரத்து, டிஜிட்டல், சுகாதாரம், உணவு பாதுகாப்பு, கல்வி மற்றும் சுற்றுலாத்துறை தொடர்பிலான முன்னெடுக்கப்பட்டு வரும் வழிகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் இந்தியாவினுடைய பாரம்பரிய ரீதியிலான தொடர்புகள் குறித்தும் இலங்கையின் ஜனாதிபதி ranil wickremesingheவுடன் இந்திய இந்திய வெளிவிவகார அமைச்சர் jaishankar பேசியிருக்கின்றார். இந்திய இலங்கை உறவின் மைல்கல்லாக அடையாளப்படுத்தப்படும் வகையில் முன்னெடுக்கப்பட்ட மூன்று அபிவிருத்தி திட்டங்கள் ranil wickremesinghe மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சரினால் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. குறிப்பாக இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் கண்டி, நுவரேலியா, மாத்தளை பிரதேசங்களில் அமைக்கப்பட்ட நூற்றி ஆறு வீடுகளின் டிஜிட்டல் பெயர் பலகையும் ஜனாதிபதி மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சரினால் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. கொழும்பு திருகோணமலை இரண்டு மாதி கிராமங்கள் அமைக்கப்பட்ட தலா இருபத்தி நான்கு வீடுகள் அதே போன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்தியாவின் ஆறு மில்லியன் ரூபாய் நிதி உதவியில் ஆரம்பிக்கப்பட்ட இலங்கையின் சமுத்திர மீட்பு தொடர்பிலான மையமும் ஜனாதிபதியினாலும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் jaishankarனாலும் திறந்து வைக்கப்பட்டது. சமுத்திர மீட்பென்ற விடயத்தில் கடற்படை தலைமையகத்தின் ஒரு மையம், ஹம்பாந்தோட்டையில் துணை மையம், காலியில் ஒரு ஒரு மையம், அருகம்பே, மட்டக்களப்பு, திருகோணமலை, கல்லாறு, பருத்தித்துறை, மெல்லிக்குளம் ஆகிய பிரதேசங்களில் ஆளில்லா கட்டுப்பாட்டு மையங்களை கொண்டதாக அடங்குகின்ற விடயம் இதில் உள்ளடங்குகின்றது. இதனைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவை இந்திய வெளிவிவகார அமைச்சர் சந்தித்தார். வளர்ச்சி மற்றும் இணைப்பு முயற்சிகள் மூலம் இந்தியாவின் வலுவான ஆதரவை மீண்டும் வலியுறுத்திய இலங்கை பிரதமர் தினேஷ் குணவர்த்தன இந்தியா தொடர்ந்தும் இலங்கைக்கு ஒத்துழைப்புகளை வழங்கும் என்பதனை இந்திய வெளிவிவகார அமைச்சர் jaishankar குறிப்பிட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரியுடன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். ஒரு சிநேகபூர்வமான சந்திப்பாக இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள், தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலீடுகள் மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்புகள் தொடர்பில் பேசப்பட்டது. அது உலக அரங்கில் எவ்வாறான ஒத்துழைப்புகள் தேவை, அது தொடர்பிலும் இங்கு பேசப்பட்டிருக்கின்றது. பிம்ஸ்டெக் மற்றும் ஐநா, ஐரோபா போன்ற பலதரப்பு ஒத்துழைப்புகள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரியுடன் பேச்சுவார்த்தையில் முக்கியமான விடயங்களாக கருதப்பட்டு பேசப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவருடன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஒரு சந்திப்பில் ஈடுபட்டிருக்கின்றார். அந்த சந்திப்பின் பொழுது Sajith Premadasa, G L Peiris, Eran Wickremaratne, Niroshan Perera, Palani Thigambaram, Rauf Hakeem Radhakrishnan போன்றோர் இணைந்திருக்கின்றார்கள். வலுவான இந்திய இலங்கை உறவு, இருதரப்பு ஆதரவை பாராட்டுவது, இரண்டு நாடுகளின் கூட்டாண்மை இன்னும் வலிமையாக்குவது பற்றிய ஒரு கலந்துரையாடலாக அந்த கலந்துரையாடல் அமைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதே நேரம் அதனைத் தொடர்ந்து முன்னாள் பிரதமர், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் இந்திய வெளிவிவகார jaishankar ஒரு சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார். அது ஒரு அவர் பேசிய விடயங்கள் என்கின்ற பொழுது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்புகள் தொடர்பில் இருதரப்பு பாராட்டுகள், முன்னேற்றங்கள் குறித்து பேசப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கை சேர்ந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற எட்டு பேர் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், விக்னேஸ்வரன், ஸ்ரீதரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வராஜா கஜேந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், சாணக்கியன், மாவை சேனாதிராஜா போன்றோர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்திப்பில் மாகாணங்களுக்குரிய அதிகாரங்கள், அபிவிருத்திகள் தொடர்பில் பேசப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மாகாணங்களுக்குரிய அதிகாரங்கள் போதாத நிலைமைகள், அபிவிருத்தி பணிகள், மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இதில் பேசப்பட்டிருக்கும் என்று கூறப்படுகின்றது. எனினும் என்ன விடயங்கள் பேசினார்கள் என்பது தொடர்பில் இதுவரை வெளிப்படுத்தல்கள் முன்வைக்கப்படவில்லை. அதே நேரம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்ட விடயம் என்பது சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வினை இந்தியா வலியுறுத்த வேண்டும். பதிமூன்றாம் திருத்தத்திற்கு அதிகாரங்கள் கிடையாது. பதிமூன்றாம் திருத்தம் நடைமுறையில் இருக்கின்ற பொழுது தமிழ் மக்கள் பல இன்னல்களை, பல அபகரிப்புகளுக்கு தொடர்ச்சியாக இடம் கொடுக்கின்றார்கள். அரசியலமைப்பு ரீதியில் உச்ச நீதிமன்றமே பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் பல்வேறு வெளிப்படுத்தல்களை வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஆகவே பதிமூன்றாம் திருத்தத்தை இந்தியா ஒரு நிலைப்பாடாக வைத்து தமிழர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் செயற்படக்கூடாது என்ற அடிப்படையிலான விடயங்கள் உள்ளடக்கப்பட்ட ஒன்றாக அந்த கடிதம் இருக்கின்றது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் தமிழ் தரப்பினருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார். ஆனால் அரசாங்கத்துடன் பேசியதன் பின்னரே எதிர்கட்சிகளுடன் பேசியிருக்கின்றார். எதிர்கட்சிகளுடனும் பேசியதன் பின்னர் தான் தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகின்ற கட்சி தலைவர்களுடன் சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார். அனைத்து சந்திப்புகளின் பொழுதும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாக பொருளாதாரம் மற்றும் இந்திய இலங்கை உறவு நிலை என்பதுதான் முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களாக பார்க்கப்படுகின்றது இருக்கின்றது. இங்கு தமிழ் மக்கள் என்னுடைய தலைவர்கள் கூறிய விடயங்களை இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கோ பிரதமருக்கோ வெளிவிவகார அமைச்சருக்கோ கூறுவதற்குரிய சந்தர்ப்பம் கிடையாது. ஏனெனில் அவர்களை சந்தித்ததன் பின்னர் தான் இயல்பாகவே இவர்களை சந்திக்கின்றார்கள். ஆகவே பதிமூன்றாவது திருத்தத்தை அவர்கள் சொல்லி இருக்கலாம் அல்லது சொல்லாமலும் இருக்கலாம். இந்த விடயம், இந்த சந்திப்பு என்பது கடந்த முறையும் இடம்பெற்ற சந்திப்பு போன்று தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகின்ற அனைத்து கட்சி தலைவர்களையும் ஒரு சேர கூப்பிட்டு சந்தித்து பேசிவிட்டு சென்றிருக்கின்றார். ஜெயசங்கரனுடைய இந்த வருகை என்பது தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலும் ஒரு பலமான வருகையாகவோ பலமான சந்திப்பாகவோ இருக்க போகின்றதா என்ற கேள்விதான் இங்கு மீண்டும் இயல்பாக மேலெழுகின்றது. இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.